அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கல்லூரியுடைய வாழ்க்கைக்கு உள்ள போகும்போதே இந்த காலத்துல கோ எஜுகேஷன் காலேஜ் இல்லாத காலேஜில் சேர்ந்து படிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நம்ம விரும்புறதும் இல்ல, இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஆனால் ரொம்ப கஷ்டம். எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு தான் அமைகிறது. ஸ்கூல்லையாவது அவங்களுக்கு வேற செக்ஷன் இருக்கும், நமக்கு வேற செக்ஷன் இருக்கும். காலேஜில் உள்ள போயிட்டா பக்கத்து சீட்ல உட்கார்ந்துருப்பாங்க, அப்படியே இல்லையா? அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் எப்படி நடந்து கொள்ளணும் அவனுக்கு தெரியாது. பல பேர் இருப்பாங்க, அவங்க வந்து அப்பதான் பக்கத்துல உட்கார்ந்து இருப்பாங்க. காலேஜ்ல சீட் சொல்லும் போது அவங்க பக்கத்துல வந்து உட்கார்ந்துருவாங்க. நல்ல ஈமான் உள்ள இரையச்சம் உள்ள ஒருவனா இருப்பாங்க. அந்த ஹாய் எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க. இவர் திரும்பியே பார்க்க மாட்டாரு, திரும்பி பார்க்க மாட்டாரு. ஹரம் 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 பாரு, அப்படியே இல்லையா? அப்படி ஒரு நிலைமையும் ஏற்படும். அல்லாஹ் சோதிப்பான், பெண்களை கொண்டும் அல்லாஹ் சோதிப்பான். அதுவும் என்ன மாதிரி மதரசாக்கள்ல படிச்சுட்டு போய் காலேஜுக்குள்ள போகும்போது, நான் ஒரு 6 வருஷம் மதரசால முடிச்சோம். மதரசாவோட லைஃப் தெரியுமா இல்லையா உங்களுக்கு? தொப்பி போட்டிருப்போம், வெள்ளை ட்ரெஸ் போட்டிருப்போம். கல்லூருடைய வேலை பார்க்கறவங்க கூட லேடிஸா இருக்க மாட்டாங்க, எல்லாருமே ஆண்கள் வர்க்கம் மட்டும்தான் அந்த 6 வருஷம் எங்களுக்கு தெரியும். பெண் வர்க்கம்ங்கிறது உலகத்தில் இருக்குங்கிறதே மறந்துருப்போம். காலேஜுக்குள்ள என்டர் ஆகும் போது பக்கத்து சீட்ல ஒரு பெண், என்ன தோணும்? பேசக்கூடாதுன்னு தோணும், அப்படியா இல்லையா? அவங்க ஏதாவது சொன்னா கூட திரும்பி பார்க்க மாட்டோம். அவங்க நினைச்சுப்பாங்க ஏதோ கண்ணுல கோளாறு இருக்கு போலன்னு, அவன் அவங்கள பார்க்க மாட்டாருன்னு சொல்லி, அப்படியா இல்லையா? ஏதாவது ஹெல்ப் கேட்டா கூட அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண தோணாது. பட் இது இல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்களை விட்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னது இது இல்ல. ஒரு பெண் வர்றாங்க, அட்ரஸ் கேட்கிறாங்க, இது எங்க இருக்குன்னு சொல்லி, ஹராம் நான் உங்கள்ட்ட பேச மாட்டேன்னு சொல்லி போவீங்க ஒரு முஸ்லீம். அதுவா மார்க்கம் சொன்னாலே வீடு. அது இல்ல. ஒரு தவறான எண்ணத்தோடோ அல்லது அல்லாஹ் அனுமதிக்காத முறையிலோ ஒரு பெண்ணோடு பழகுவதை, ஒரு ஆணோடு பழகுவதை பெண்ணுக்கும், ஒரு பெண்ணோடு பழகுவதை ஆணுக்கும் அல்லாஹ்வுடைய தீன் என்ன செய்கிறது? தடை செய்கிறது. ஹராமா இல்லையா? கேர்ள் ஃபிரெண்ட் ஹராமா இல்லையா? ஹராமா இல்லையா? ஒரு பெண்ணோடு பழகுவது ஹராமா இல்லையா? தேவையில்லாத விஷயத்திற்கு, அவசியம் இல்லாத விஷயத்திற்கு. இன்றைய காலத்தில் ஒரு மனிதன் ஒரு பெண்ணோடு பழகுகிறான் என்றால் அவன் என்ன காரணம் வேணாலும் சொல்லலாம். நான் ஒரு ஹோம்ஒர்க் கேட்கறதுக்காக பேசுறேன், அல்லது அவங்களுடைய நோட்ஸை வாங்குறதுக்காக பேசுறேன், கிளாஸ்ல டவுட் இருக்குன்னு பேசுறேன், அல்லது ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டா பழகுறோம், என்ன தப்பு இருக்கு? ஹராமா இது? ஹோம்ஒர்க் கேட்கறது ஹராமா அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஃப்ரெண்டா பழகுறது ஹராமா, எங்க உள்ளத்துல எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அப்படித்தானே? அப்படித்தானே சொல்றாங்க இன்னைக்கு. ஏன் ஒரு பெண்ணோட பேசுறீங்கன்னு சொன்னா என்ன சொல்லுவானே, என் ஹார்ட் ரொம்ப பியூரா இருக்கு, என் உள்ளத்துல எந்த தவறும் இல்லை, எந்த சஞ்சலமும் இல்லை. அது உண்மையாவே அப்படியா இருக்கும்?
ஒரு பெண்ணோடு அவன் ஈர்க்கப்படாமல், அந்த பெண்ணுடைய அழகிலோ அந்த பெண்ணுடைய குணத்திலோ பேச்சிலோ எதிலும் ஈர்க்கப்படாமல் ஒருவன் ஒருவரோடு பேச மாட்டான், பழக மாட்டான். உதாரணமா சொல்றேன், தப்பா சொல்லல. அந்த கிளாஸ்லயே கொஞ்சம் கலர் கம்மியா அல்லது அவன் வேற அவன் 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 பார்க்கக்கூடிய விஷயத்திலே வேற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண் இருந்தா அவன் அந்த பொண்ணோட போய் ஹோம்ஒர்க் கேட்பானா? கேட்பானா? அந்த பொண்ணோட பழகிறத விரும்புவானா? இயற்கையா நேச்சரா விரும்ப மாட்டான். ஏன் ஒரு பெண்ணோடு பழகுகிறான்? அந்த அழகு அவனால் ஈர்க்கப்படுகிறது, அந்த குணம் அவனால் ஈர்க்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் அதை தடை செய்கிறது. எப்படி தடை செய்கிறது? வலா தஃஅலு ஸினா சொல்லல குர்ஆன். விபச்சாரம் செய்யாதே என்று குர்ஆன் தடுக்கல. எப்படி தடுக்குது? வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதே. விபச்சாரம் செய்கிறது கடைசி. வலா தக்ரபு ஸினா, அதை இழுத்து போகக்கூடிய பாதையில் நெருங்காதே. எது இருக்கும்? பார்வை முதலாவது இருக்கும். எது இருக்கும்? பேச்சு இருக்கும். எது இருக்கும்? செயல்பாடுகள் இருக்கும். எது இருக்கும்? மொபைல் நம்பரை வாங்குறது இருக்கும். எது இருக்கும்? வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றது இருக்கும். அதற்கு பிறகு இப்படியே தொடரும் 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 தொடரும். எங்க போகும்? என்ன எங்க போகும்? ஜினால போய் முடியும். இல்லையா? இன்னைக்கு அதெல்லாம் சாதாரணம். காலேஜ் படிக்கிற முஸ்லிம் பசங்க இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர லிவிங் டுகெதர் வாழ்றாங்க. இருக்கா இல்லையா? கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? இருக்கு. திருமணத்திற்கு முன்னாடி ஒரு பெண்ணோட சேர்றது இன்னைக்கு சாதாரண விஷயம். அது ஒரு கல்ச்சரே இல்ல. அப்படியா இல்லையா? அப்படி ஆயிடுச்சு உலகம். அல்லாஹ்வுடைய மார்க்கம் தடுக்கிறது. வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதே. முதல்ல பார்த்தா தானே, பேசினா தானே, அதன் பக்கம் நெருங்காதே, விலகிக்கொள் உன்னை. அல்லாஹ்வுடைய மார்க்கம் அனுமதித்த முறையில்.